ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் என்னோடய லைசன்ஸ், driving licence வந்து ரினியூவல் டேட் முடிஞ்சுது. அதனால் நான் ரினியூவல் பண்ணுறதுக்காக 15ஆந்தேதி தான் ரினியூவல் பண்ணுறது முடியுது. ஆனால் நான் வந்து அட்வான்ஸாக போய் ரினியூவல் பண்ணிட்டேன். ஆனால் வேலிடிட்டி வந்து நெக்ஸ்ட் இதுக்கு வந்து அதே டேட்டில் தான் கொடுத்துருக்காங்க, 15இல் தான் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல. எதனால் நான் அட்வான்ஸாக முன்னாலே ரினியூவல் பண்ணேன்னா, இன்றைக்கி 15 தேதி, நான் 15ஆந்தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அதனால் வந்து நான் ஒன் வீக்குக்கு முன்னாலே போய் நான் ரினியூவல் பண்ணிட்டேன். லைசன்ஸும் கைக்கு வந்துருச்சு. இந்த வாட்டி என்னென்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, முன்னெல்லாம் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணால் நேரில் போய் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அவங்களே போஸ்ட் பண்ணி வந்துருச்சு. ஆனால் வந்து போன வாட்டிக்கு இந்த வாட்டிக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு ரினியூவல் பண்ணக்குள்ளே, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாட்டி நான் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணக்குள்ளே வந்து அதுக்கு முன்ன வருஷம் வந்து முன்ன வாட்டி வந்து 3 வருஷம் தான் இருந்தது லைசன்ஸ் ரினியூவலுக்கு. ஆனால் போன வாட்டி ரினியூவல் பண்ணக்குள்ளே 5 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து நமக்கு ரெண்டாவது ரினியூவல் தான் வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்ன ஒரு ரினியூவல் வந்து 3 வருஷம். அந்த ரெண்டாவதாக ரினியூவல் பண்ணக்குள்ளே வந்து போய் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோம். அந்த டிரைவிங் ஸ்கூலில் போய் நம்ம வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணோம். ரினியூவலுக்கான சார்ஜு 1000 வாங்கினாங்க. 1000 வாங்கிட்டு டிரைவிங் ஸ்கூலு ஆர்டிஓ ஆஃபீஸ் போகும்போது என்ன பண்ணாங்க, காக்கி சட்டை காக்கி பேண்ட்டு போட்டுட்டு வர சொன்னாங்க. ஆனால் நான் வந்து காக்கி சட்டை மட்டும் தான் போட்டு போனேன், காக்கி பேண்ட்டு போட்டுட்டு போகல. அதனால் வந்து ஒன் டே வந்து என்னை வெயிட் பண்ண வச்சு ஈவினிங் தான் ஃபோட்டோ பிடிக்க வச்சாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு ஒன் டே வெயிட் பண்ணி ஈவினிங் ஃபோட்டோ பிடிச்சி லைசன்ஸ் வந்து அடுத்த நாள் காலையில் போய் வாங்கினேன், டிரைவிங் ஸ்கூலில் வாங்கினேன். ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, நான் டிரைவிங் ஸ்கூலில் போய் வந்து லைசன்ஸை கொடுத்து ரினியூவல் பண்ணுறதுக்கு ஃபீஸ் அடிக்கிறதுக்கு கொடுத்தாச்சு. அப்போ வந்து இந்த வாட்டி வந்து 1500 ரூவா சார்ஜஸ் பண்ணாங்க. 1500 ரூவா சார்ஜஸ் பண்ணது இல்லாமல் இந்த வாட்டி வந்து அதே காக்கி சட்டை மட்டும் தான் போட்டுட்டு போனோம், பேண்ட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க டிரைவிங் ஸ்கூலில். முன்ன அந்த மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி காக்கி சட்டை மட்டும்தான் போட்டுட்டு போனேன். பரவாயில்ல அப்படின்ட்டு போய் உடனே போன வாட்டி வந்து ஒன் டே ஃபுல்லாக ஆச்சு. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, போன உடனே பீஸ் கையில் கொடுத்தாங்க. கொண்டு போய் ஃபோட்டோ பிடிக்கிற இடத்துக்கு கொடுத்தேன். கொடுத்த உடனே நம்மளுக்கு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அமுச்சு விட்டாங்க. அடுத்து ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து வீட்டுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து லைசன்ஸு வந்துருச்சு. நம்ம போன லைசன்ஸுக்கு இந்த லைசன்ஸுக்கு என்ன வித்தியாசம்ன்ட்டு பார்க்கலாம். என்னன்னா, போன லைசன்ஸ் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நல்லா பாருங்கள், இங்கே வந்து ஃபோட்டோ, இங்கே வந்து QR கோடு, இங்கே வந்து எக்ஸ்பைரி டேட்டு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் லாஸ்ட்டு லைசன்ஸ் வந்து நம்ம ஹெவி பேட்ச் எப்போ போட்டோமோ அந்த டேட்டு வருங்க. இந்த பக்கம் திருப்பினோம்னா இங்கே பாருங்கள், இது வந்து டூ வீலர் லைசன்ஸு, இது வந்து லைட்டுக்கான லைசன்ஸு, இது வந்து பக்கத்தில் வந்து பேட்சோட இது. அப்புறமா வந்து இது வந்து ஹெவி வெஹிக்கிள் ஓட்டுற வண்டி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது ரெனியூவலு. இப்போ வந்து நம்மளுக்கு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக இதில் வந்து இருக்குது இதில், சரிங்களா? அதே இப்போ வந்து அப்படியே புது லைசன்ஸில் பார்த்தோம்னா சிப்பு இங்கே இருக்குது, அப்புறமா வந்து தமிழ்நாடு முத்திரை இங்கே இருக்குது, ஃபோட்டோவும் இங்கேயே இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் ஃப்ரண்ட்லேயே வந்துடுது. அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாம் ஃப்ரண்ட்லேயே வந்துடுது. பேக்கில் அப்படியே திருப்பி பார்த்தோம்னா QR கோடு பேக்கில் கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து நம்மளுக்கான வெஹிக்கிள் வந்து எங்கெங்கே இந்த ஃபஸ்ட்டு வந்து டூ வீலரு, அப்புறம் வந்து பேட்சு, அப்புறம் வந்து ஹெவி ரெனியூவல்னு இப்படி கொடுத்துருக்குறாங்க. இதிலே வந்து நான் எந்தெந்த டேட்டில் போட்டிருக்கேன் லைசன்ஸு அது முதற்கொண்டு வந்திருக்குது. நம்ம வந்து லைட்டு வந்து 2014இல் போட்டோம். அப்போ வந்து நம்ம லைட்டோட டேட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா வந்து 2016இல் வந்து பேட்சும் ஹெவியும் ஒரே முட்டுக்காக போட்டேன். அதனால் அதனோட டேட்டையும் இங்கே கீழே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து 2016இல் போட்டோமா பேட்ச்சு, இதை பாருங்கள் பேட்ச் நம்பரு, பேட்சோட இது கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா வந்து லைசன்ஸ் நம்பரும் மேலே இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க, இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. அதான் இதோட நம்மளோட லைசன்ஸ் இதுதான். இன்னும் வந்து இது எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகும். இந்த 5 வருஷம் கழிச்சா தான் மறுபடியும் நம்மளுக்கு வந்து ரினியூவலு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஃபோட்டோக்கு கீழே வந்து நான் சைன் பண்ணது இங்கே வந்திருக்குது. ஆனால் பழைய லைசன்ஸில் வந்து இங்கே பின்னால் வரும், பார்த்துங்க, இங்கே பின்னால் வரும். ஆர்டிஏ சிக்னேச்சர் இங்கே வரும். ஆனால் இங்கே வந்து ஆர்டிஏ சிக்னேச்சர் வந்து இங்கே வருது, நமக்கான சிக்னேச்சர் வந்து இங்கேயே வருது. இதுதான் இப்போ புது லைசன்ஸுக்கான ஒரு நான் எடுத்து தான் இப்படி தான் போய் ரினியூவல் பண்ணேன். இந்த வாட்டி போன வாட்டியும் அதே டிரைவிங் ஸ்கூல் தான் ரினியூவல் பண்ணேன், இந்த வாட்டி அதே டிரைவிங் ஸ்கூல் தான் ரினியூவல் பண்ணேன். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இப்படி தான் அந்த வாட்டி ரினியூவல் பண்ணேன். யாருக்காச்சும் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பார்த்து ரினியூவல் பண்ணிக்கோங்க. ஆனால் சார்ஜஸ் அதிகம் தான், 1500 ரூவான்றது. எல்லாம் பார்த்து எங்கே கொஞ்சம் கம்மியாக பண்ணுறாங்களோ அங்கே பார்த்து பண்ணுங்கள். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.